பூற்றி திரு அண்ணாமலையாரை பூற்றி குரு வாழ்க குருவே துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் அதனால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் மூல நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் மூல நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேதுவோட ஆதிக்கத்தில் வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா தனுசு ராசியில் முதல் நட்சத்திரமாக வரும் அதுதான் மூல நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சிறப்பு பேர் உண்டு ஆண் மூலம் அரசாளம் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வது உண்டு அப்படி கிடையாது என்ன காரணம் அப்படின்னா ஆராய்ச்சி பார்த்த வகையில உண்மை என்னன்னா ஆணி மாசத்துல ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம் ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்றதுதான் இது அர்த்தம் என்று சொல்வதுதான் சரியா இருக்கும் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் என்று சொல்வது சரி ஆணி மாதத்துல ஆணி மாதத்துல மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாரு அப்படின்னா சந்திரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியில் இருப்பார் அதே நேரத்தில் மேசம் உம் தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடமான மேசம் ஏழாம் இடமான மிதுனம் ஓகேங்களா ஒன்பதாம் இடமான சிம்மம் இந்த ராசிகளில் குரு பகவான் இருந்து நேரடியாக அவரோட ராசியை பார்த்தாரு அப்படின்னா பார்த்தாரு அப்படின்னா அவங்களுக்கு நாடாளுற யோகம் வரும் தான் இப்படி சொல்லியிருக்காங்க நாடாள் யோகம் வரும் தான் இந்த மாதிரி ஒரு பழமொழியா சொல்லியிருக்காங்க ஆமா அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இதே மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களோட விஷயம் என்னன்னா அவங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க அவங்கள பார்த்தாலே எதிரி பயப்படுவாங்க என்ன காரணம்னா நிர்மூலமாக்கிறது நிர்மூலமாக்கூடிய ஆற்றல் மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அப்போ இந்த பழமொழிக்கான அர்த்தத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரத்தோட அதிபதி வேறு யாரும் இல்லைங்க நம்ம அனுமானம் தான் ஸ்ரீ அனுமான் அவங்க தான் வந்து மூல நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னே சொல்லணும் மூல மூலநட்சத்திரத்தில் பிறந்த அவதரித்த அனுமான் இந்த அனுமான் பிறந்தது பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரங்கிறதுனாலையும் அவரோட குணாதிசயங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரியோர்களை மதிச்சு நடக்கக்கூடிய குணம் எதுலையும் உண்மை நேர்மையை பேசக்கூடியவங்க பெரியோர் வாக்கு வேத வாக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு அதே போல் கண்டதெல்லாம் நம்ப மாட்டாங்க ஆமாம் உண்மைக்கு ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம மூல நட்சத்திரக்காரர்கள் தான் அது மட்டும் இல்லாமல் சிறந்த பேச்சாற்றல் உண்டு அதே போல் ஆன்மீக விஷயங்களில் ரொம்ப அதிக ஈடுபாடு இருக்கும் ரொம்ப கல்வி அறிவு கல்வி சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க அதே நேரத்தில் அது சார்ந்த தகவல்களை ரொம்ப தெரிஞ்சு வச்சிருப்பாங்க ரொம்ப பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லங்க எந்த இடத்துலையும் ரொம்ப கவனமாகவும் தனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு விசுவாசமாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம மூல நட்சத்திரக்காரர்கள் அது மட்டும் இல்லாமல் தியானங்கள் செய்கிறது சித்தர்கள் ஆலயங்களுக்கு சென்று வருது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது அது மட்டும் இல்லாமல் ஆலயம் சார்ந்த உதவிகள் திருப்பணி சார்ந்த உதவிகளை இவங்க நிறையவே செய்வாங்க ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுல வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள ரொம்ப பாசமும் அக்கறையும் செலுத்தக்கூடியவர்கள் அதே போல் குழந்தைகளுக்கு எது நான் சிறந்த எதிர்காலத்தை அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமான உழைப்பை செலுத்தக்கூடியவர்கள் தான் நம்ம மூல நட்சத்திரக்காரர்கள் அது மட்டும் எப்போதும் கலை விளையாட்டு போட்டியில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும் ஆனா உழைப்பு பொருளாதாரம் சார்ந்த உழைப்பில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இவங்க இருக்காங்க அது மட்டும் இல்லைங்க ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அதாவது நான் மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கேன் எனக்கு எப்படி இருக்கும் பொதுவான பலன் எப்படி இருக்குது நட்சத்திர பலன் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் ரொம்ப துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர்கள் தான் மூல நட்சத்திரம் ஒாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட சோதனைகளை கண்டும் கலங்காதவர்கள் பிரச்சனைகளையும் சமாளித்து சொல்லணும் அது மட்டும் இல்ல தையும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அளவு கடந்த தையும் தன்னம்பிக்கை உங்கள்ட எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும் எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டாங்க தலையிட்ட தலையி தலையிட்டுட்டா ஜெயிக்காம வரமாட்டாங்க அப்படிப்பட்டவங்க நம்ம மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாய் தந்த இடத்தில் அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அதே போல சூழ்நிலைகளை கண்டு உணர்ச்சி வசப்படாதவர்கள் எப்ப பார்த்தாலும் சூழ்நிலைகளை பார்த்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க ஆனா இவங்க சூழ்நிலைகள் மாறும் அப்படிங்கறதுல ரொம்ப நம்பிக்கை கொண்டவர்கள் அதே நேரத்தில் எந்த சூழ்நிலையை பார்த்தோம் தன்னை வந்து என்ன பண்ணிக்க மாட்டாங்க வருத்திக்கவோ வருத்தமோ அல்லது இந்த சூழ்நிலையை கண்டு பயப்படுறவோ இந்த மாதிரி மிழைகள் இவங்கள்ட்ட இருக்காது அப்படின்னே சொல்லணும் அதே போல் எடுத்த காரியத்தை எப்பேற்பட்டாவது முடிச்சிடுவாங்க வெற்றி அதில் எடுத்துருவாங்க அது மட்டும் இல்லை செலவு செய்யறதுல கணக்கு பார்த்து செலவு செய்வார்கள் எந்த ஒரு செலவு செஞ்சாலும் ஆற்றுல கொட்டாலும் அளந்து போடு அப்படிங்கிறது மாதிரி எந்த செலவு செஞ்சாலும் இவங்கள்ட கணக்கு இந்த செலவு இதுக்காக செஞ்சேன் கணக்கு வைத்துக் கொள்ளவர்கள் அந்த ஒரு வரவு செலவு தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் தான் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரி வேலைகள் செய்வாங்க ரொம்ப சமயோஜித புத்தி உள்ளவர்கள் சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கும் அதே நேரத்தில் எல்லா இடத்திலையும் ரொம்ப மலர்ந்த முகத்தோடு இனிமையாக பேசக்கூடியவர்கள் இந்த மூல நட்சத்திரம் இரண்டாம் பதத்தில் பிறந்தவர்கள் அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரணங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பவர் தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் ரொம்ப அக்கறை செலுத்துபவர் தன்னை வந்து வெளியில தெரியறது ரொம்ப அழகா தெரியணும் மதிப்பா தெரியணும் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தன்னை தன்னை சீர் செஞ்சுக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்கள் அதே போல் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னே சொல்லணும் அதே போல் எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவா எதிரிகளை கூட மன்னிச்சு ஏற்றுக்கக்கூடிய பண்பு அப்படிங்கிறது இவர்கிட்ட நிறையவே இருக்கும் அதேபோலில் பல மொழிகளை கற்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர் மொழியாற்றல் நிறைய இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமா இருப்பாரு பெரியோர்கள் பெற்றோர்களை ரொம்ப மதித்து நடக்கக்கூடியவர் அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு முன்கூட்டியே அவங்களுக்கு தேவையானது செஞ்சுக்க செய்கிறவர் தான் நம்ம மூல நட்சத்திரம் இரண்டாம் மாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்து மூல நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூல நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனனுடையவரா இருப்பாரு கல்வி அறிவு அப்படிங்கிறது இவருக்கு நிறையவே இருக்கும் பல துறைகள் துறை சார்ந்த பல துறைகள் ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இவர் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அந்த துறை சார்ந்த புது விஷயங்களை பற்றி அப்டேட்டடா பேசக்கூடிய அறிவாற்றல் இருந்தவரா இவர் வந்து இருக்கார் அதாவது மூல நட்சத்திரம் மூன்றாம் மதத்துல பிறந்தவர் அப்படின்னு சொல்லணும் அதே போல மற்றவர்கள் சொல்லவர்கள் சொன்னது சரியா தவறா என உடனுக்குடன் ஆராய்ந்து பாய்த்து அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர் அப்படின்னே சொல்லணும் இவர் மனோ தத்துவம் அப்படி மன சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அதிகமா பேசக்கூடியவர் அந்த விஷயங்கள்ல ரொம்ப அக்கலை செலுத்தக்கூடியவர் அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களின் மனதை புரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் நடக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவற்ற நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் அதிக ஆன்மீக நாட்டம் கொண்டவர் ஆன்மீக உதவிகள் அப்படின்னு அதிகமா செய்யக்கூடியவர் அது மட்டும் இல்லங்க எல்லோருக்கும் தேவையான விஷயங்களை நிறைய செய்யக்கூடாது சிறு வயசில் அடிக்கடி ஏமாற்றங்களால் ஏமாற்றங்களுக்கு ரொம்ப அதிகமான ஏமாந்துருக்கிறாரு அதோடய இயக்கம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து அவர் ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பார் வாழ்க்கையோட பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மூல மூல நட்சத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் அடுத்து நான்காம் எப்படி இருக்கும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நான்காம் பாதம் மூல நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா எப்போதுமே ஒரு மலர்ந்த முகத்தோடு இருக்கக்கூடியவர் அது மட்டும் இல்லைங்க எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவர் இப்போ இதை செய்யணும் இப்போ இதை செய்யக்கூடாது அப்படின்னு கால நேரம் பார்த்து திட்டமிட்டு செய்யக்கூடியவர் தான் இந்த மூல நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் எந்த விஷயத்திலையும் தோல்வி வளரக்கூடாது அப்படின்னு ரொம்ப நினைக்கக்கூடியவர்கள் தோல்வியே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க அதற்கான முயற்சிகளும் அவங்க நிறைய செய்யக்கூடியவர்கள் அதே போல் அவ்வளோ சிக்கனம் யாரையும் நம்பிட மாட்டாங்க எப்பேற்பட்டாலாக இருந்தாலும் உடனடியாக நம்பிட மாட்டாங்க ஆமா நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்பையும் அவங்கள்ட்ட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லணும் அதே போல ஒரு அதிகார பதவிகளில் அமரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே உண்டு அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பு அதாவது பார்த்தீங்கன்னா அரசு துறை சார்ந்த அதிகாரி பதவிகள் அதிகார பதவிகளில் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய பேர் இருப்பாங்க அதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு எப்போதுமே தேடி வரும் அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம் அப்படின்னு ரொம்ப துணிந்து இறங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லணும் அதே போல் செல்வம் சேர்க்கிறதுல ரொம்ப அக்கறை எடுத்துக்குவார் வருமானத்தை அதிகப்படுத்திக்குவார் தொழில் சார்ந்த விஷயங்களை முதலீடு பண்ணிக்குவார் அந்த மாதிரி விஷயங்களை நிறைய சொல்லக்கூடியாரு அது மட்டும் இல்லாமல் உம் தன்னோட பெற்றோர்கள ரொம்ப அன்பும் மரியாதையும் உரியவரா நடந்துக்குவார் அந்த வகையில் ரொம்ப சிறப்பான ஆளா இருப்பார் அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் அனைவரையும் அரவணைத்து செல்றதுல ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பார் எந்த சூழ்நிலையும் எல்லாந்த பிள்ளைகளையும் விட்டு கொடுக்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்போடு வாழ்றதுக்கான அறிவுரை வழங்குறதுல ரொம்ப மிகப்பெரிய கெட்டிக்காரராக இவர் இருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை டொனேஷன் வழங்குறது அப்படிங்கிறதும் அதுக்கான உதவிகள் செய்கிறது கோவில்கள் பராமரிக்கிறது கோவில்கள் கட்டுறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு பண உதவி பொருள் உதவி அப்படிங்கிறது நல்லாவே செய்யக்கூடிய அப்படின்னே சொல்லணும் இவங்கெல்லாம் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எப்போதுமே இவங்க ரெண்டு தெய்வத்தை வழிபடணும் சங்கரா சதுர்த்தி நாட்களில் விநாயகர் வழிபாடும் வார வார சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர இவங்களோட வாழ்க்கையில இன்னல்களே இருக்காது எப்படிப்பட்ட இன்னல்கள் வந்தாலும் அது வந்து காணாமல் போய்விடும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான நட்சத்திரம் தாங்க மூல நட்சத்திரம் அது மட்டும் இல்லைங்க மூல நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரி வேலைகள் அவங்களுக்கு இருக்கும் என்ன மாதிரி வேலை செய்யறதுல ரொம்ப ஆர்வம் செலுத்துவங்கள இவங்க இருப்பாங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகத்துல ரொம்ப அதிக நாட்டம் இருக்கும் கோவில் சார்ந்த துறைகள் அதாவது கோவில் வேலை பார்க்கறது கோவில் கட்டுறது அது கோவில் புது கோவிலுக்கு ஆன்மீகம் முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவராக இருப்பாரு அதே போல் ஜோதிடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே வருங்க ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும் அப்படி மட்டும் இல்ல அர்ச்சகரா இருக்கிறது அர்ச்சகராக இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் மருத்துவ துறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவம் சார்ந்த அனைத்து துறைகள்லையுமே இவங்க டாக்டராக இருப்பாங்க அதாவது டாக்டராக இருக்கக்கூடிய வேலை இருக்குது அது மட்டும் இல்லாமல் ஆலோசனை வழங்கக்கூடியவர் எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஆலோசனை தீர்வு எடுக்கக்கூடியவர்கள் அதே போல் சட்டம் சார்ந்த தொழில்களில் வில பார்க்கக்கூடியவர் அரசியல் பணியாற்றக்கூடியவர் பத்திரிக்கையாளர்களா இவங்க நிறைய பேர் இருப்பாங்க கோவில் அர்ச்சகர்களாக இவங்க இருப்பாங்க அதே போல் கதை கூடுறது எந்த ஒரு விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா தொகுப்பு எழுதுகிறாங்க பார்த்தீங்களா கட்டுரை கதைகள் இந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனம் இருப்பார் அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் ஜோதிடம் அப்படிங்கிறது கைவந்த கலையாக இருக்கும் பத்திரிக்கையாளர்கள் அது மட்டும் இல்லாமல் மருத்துவம் சார்ந்த துறையும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அது சார்ந்த விஷயங்களை ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லணும் இவங்களுக்கு என்ன மாதிரி உடல் உபாதைகள் வந்து இந்த நட்சத்திரக்காரருக்கு என்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா லோ பிரஷர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் சுவாச நோய்கள்னு சொல்லக்கூடிய மூச்சு திணறல் இது வந்து இருக்கும் இந்த விஷயங்கள் அடிக்கடி வந்து போகும் முதுகு வலி எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கும் அதே போல் மனதில் ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இனம் குழப்பம் எப்போதும் மாட்டிக்கிட்டே இருக்கும் இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா விநாயகர் பெருமாளையும் ஆ பெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட வழிபட இந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து தவிடுபடியாயும் அதனால ஒரு அருமையான நட்சத்திரம் ஒரு எல்லா ஆன்மீகம் ச விஷயங்கள்லையும் சரி எதையும் சாதிக்க நினைக்கிற விஷயங்களையும் சரி அதே போல் சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா நம்ம மூல தான் நமது மூல நட்சத்திரத்தை பற்றி கூடுதலாக இன்னமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திரபடிவே